டி நகர் லலிதா ஜுவல்லரிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போகும். அங்கே வந்து எஸ்எம் சில்க்ஸ் இருக்குது. அதுக்கு அப்படியே ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா இவங்களோட கடை இருக்குது. இந்த கடையில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் 550 ருபீஸில் கொடுக்குறாங்க. நான் ரொம்ப வந்து க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு. அந்த ஸ்டோனோட குவாலிட்டியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது எல்லாமே 550 ருபீஸ். பேங்கிள்ஸ் எல்லாம் அவ்வளோ குவிச்சு வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் சேர்த்து வந்து 400 450 ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த 4 பேங்கிளும் 550 ப்ரைஸில் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 200 250 ப்ரைஸில் இருக்கக்கூடியது. இதே மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், மலை போல் எவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்கன்னு. டி நகரில் நீங்கள் எங்கே போனாலும் இவங்கள்ட்ட இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கவே முடியாது. பெரிய ஷாப்புகளில் இருக்கிற மாதிரி இவங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இவங்க கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ்ன்னு பாருங்கள். நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாமே 200 250 ப்ரைஸில் இருக்கக்கூடியதான். ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 550 ப்ரைஸில் இருக்கக்கூடியது. இவங்கள்ட்ட 200 ருபீஸ்லேருந்தே பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் டி நகர் போகிறீங்க அப்படின்னா ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோவில் பார்க்குறத விட டேரெக்டாக போய் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோவில் வந்து சம்டைம்ஸ் அந்த வெயிலுக்கு வந்து கிளார் அடிக்கும். ஆனால் நேரில் போய் பாருங்கள், தங்க வளையல் தோற்று போயிடும். அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. ரொம்ப நல்ல குவாலிட்டியில் சூப்பராக வச்சுருக்காங்க. இவங்கள்ட்ட இது மட்டும் கிடையாது, பிரைடல் செட்டுமே குவிச்சு வச்சுருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நெக் செட்டுமே இயரிங்ஸோட சேர்த்து ப்ரீமியம் குவாலிட்டியில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க பேங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கவர்லேருந்து ஓப்பன் பண்ணால் இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த பேங்கிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ் ப்ரைஸில் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க பேங்கிள், இந்த க்ரீன் கலர் பேங்கிள் பார்த்தீங்கன்னா இந்த 4 பீஸும் சேர்த்து வந்து 300 ருபீஸில் இருக்குது. அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எதை எடுக்க எதை விட அப்படின்னே தெரியாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஷாப்பில் போய் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப் எத்தனை பேரோட ஃபேவரட் ஷாப் அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் பாருங்கள், 350 ருபீஸ் தான். அவ்வளோ அழகாக இருக்குது, ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த ஸ்டோனெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது வந்து வீடியோ விட டேரெக்டாக பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பாய்.